யாழ்ப்பாணம் அல்வாய் வடக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் Canada ஸ்காப்ரோவை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த கந்தவனம் சித்திரவேலாயுதம் அவர்கள் 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கந்தவனம் பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும் புஷ்பவதி அவர்களின் அன்பு கணவரும் காலம் சென்றவர்களான தங்கவேலாயுதம், சுந்தரலிங்கம் மற்றும் அருந்தவ பூமணி, சரோஜாதேவி, ரத்னராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும் தேவிகா பாலசுப்ரமணியம், காலம் சென்றவர்களான சிதம்பரநாதன், கமலவதனா மற்றும் எமில்டா இன்பவதி ஆகியோரது அன்பு மைத்துனரும் சோமஸ்கந்தராஜா அவர்களின் அன்பு சகலனும் குமணன் அவர்களின் அன்பு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலையுற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.